அனைவருக்கும் வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் ஒன்பது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய, தூபம் கமல துயரனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவால் திறவாய். மாமன் மகளே மணிக்கதவால் திறவாய். மாமீரவளை எழுப்பியோ உன் மகள்தான். ஊமையோ அன்றி செவியோ அனலோ ஏம பெருங்குயில் மந்திரப்பட்டாளோ. மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று, மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாம பலவும் நவின்றெழு என்பாய். நாம பலவும் நவின்றெழு என்பாய் என்பாய்.
திருப்பாவை பாசுரம் ஒன்பது. பிரகாசமான நவரத்தினங்களால் கட்டப்பட்ட மாளிகையில் சுற்றிச் சூழ விளக்கெரிய நறுமண திரவியம் மணம் வீச அழகிய பஞ்சுமெத்தையில் உறங்கும் எங்கள் மாமன் மகளே, உன் வீட்டு மணிக்கதவை திறப்பாயாக. எங்கள் அன்பு மாமியே, அவளை நீ எழுப்பு. உன் மகளை எத்தனை நேரமாக நாங்கள் கூவி அழைக்கிறோம், அவள் பதிலே சொல்லவில்லையே. அவள் ஊமையா?
செவிடா? சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதா? அல்லது எழ முடியாதபடி ஏதாவது மந்திரத்தில் சிக்கிவிட்டாளா? உடனே எழு. எங்களுடன் இணைந்து மாயங்கள் செய்பவன், மாதவத்துக்கு சொந்தக்காரன், வைகுண்டத்துக்கு அதிபதி என்றெல்லாம் அந்த நாராயணின் திருநாமங்களைச் சொல். எழுந்து வா என்று தோழியை எழுப்புகின்றனர். விளக்கம் என்னவென்றால், உலக மக்கள் மாட மாளிகை, பஞ்சு மெத்தை என சொகுசு வாழ்க்கையில் சிக்கி சோம்பலில் கட்டுண்டு கிடக்கின்றனர். இதிலிருந்து அவர்களை மீட்டு பகவானின் இருப்பிடமான வைகுண்டமே நிலையானது என்பதை அறிவுறுத்த வேண்டும். அந்த வைகுண்டத்தை அடைய பகவானின் திருமா திருநாமங்களை இடைவிடாது சொல்ல வேண்டும் என்பதே விளக்கமாகும்.
அனைவருக்கும் வணக்கம். மாணிக்க வாசகர் இயற்றிய திருவெம்பாவை பதிகம் ஒன்பது. முன்னை முன்னை பழம்பொருக்கும் முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பெருமா பெற்றியனே உன்னை வீரனாக பெற்ற உன் சீரடியோ உன்னடியார் பணிவோம் அங்கு அவர்க்கே பங்காவோம். அன்னவரே எம் கணவர் ஆவார். அவர் உமக்கு சொன்ன பரிசே தொழுவார் அடிமை செய்வோம். இன்னவயல் எமக்கு எம்மோ நல்குதியே என்ன குறையும் நீலோ ஏலோ எம்பாவாய் ஏலோ எம்பாவாய் ஏலோ எம்பாவாய். நன்றி, வணக்கம்.
திருவெம்பாவையின் பதிகம் ஒன்பது. பொருள்: கோடி வருடங்களுக்கும் முற்பட்ட பழமையான பொருள் இது என்று சொல்லப்படும் பொருள்களுக்கெல்லாம் பழமையானவனே, இன்னும் லட்சம் ஆண்டுகள் கழித்து இப்படித்தான் இருக்கும் இந்த உலகம் என்று கணிக்கப்படும் புதுமைக்கெல்லாம் புதுமையானவனே சிவனே, அப்பனே, உன்னை தலைவனாகக் கொண்ட நாங்கள் உனது அடியார்களுக்கு மட்டுமே பணிவோம், அவர்களுக்கே தொண்டு செய்வோம். உன் மீது பக்தி கொண்டவர்களே எங்களுக்கு கணவராக வேண்டும். அவர்களிடம் கட்டளைகளை எங்களுக்கு கிடைத்த பரிசாக கருதி மிகவும் கீழ்ப்படிதலுடன் பணி செய்வோம். இந்த பிரார்த்தனையை மட்டும் நீ ஏற்றுக்கொண்டால் எங்களுக்கு எந்த குறையும் இல்லை என்ற நிலையை பெறுவோம் என்று சிவனிடம் வேண்டுகிறார்கள்.
இதன் விளக்கம் என்னவென்றால், தனக்கு வரும் கணவன் மருத்துவராக இன்ஜினியராக இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும், வாகனம் வைத்திருக்க வேண்டும் என்றெல்லாம் பிரார்த்திப்பவர்கள் பெருகிவிட்ட காலம் இது. இந்த செல்வம் நிலைத்திருக்குமா? இந்த செல்வத்துக்கு சொந்தக்காரர்கள் ஒழுக்கசீலர்களாக இருப்பார்களா? பக்திமான் ஒருவன் எனக்கு கணவனாக வேண்டும் என்று கேட்பவர்கள் விரல் விட்டு எண்ணும் அளவிலாவது இன்று இருக்கிறார்களா? அன்றைய பெண்கள் தங்கள் கணவன் பக்திமானாக அமைய வேண்டுமென விரும்பினர். அதை இறைவனிடம் கேட்டனர். செல்வச் சீமான்களால் நிம்மதியை தர முடியாது. பக்திமான்களை மணந்தால் எளிய வாழ்க்கை அமையலாம். ஆனால் அதில் இருக்கும் மன நிம்மதி யாருக்கு கிடைக்கும் என்பதே இந்த பாடலின் உட்கருத்தாகும். நன்றி, வணக்கம். எம்முடைய மாணவர்களின் பாடலை கேட்டு மகிழுங்கள். நன்றி. என்றும் அன்புடன் முருகேஸ்வரி, தமிழாசிரியர், சித்திவயல்.